ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகள் குறித்து தகவல் தருபவருக்கு 20 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அனந்த்நாக் காவல்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்களின் விவரங்களை அளிக்க தொலைபேசி எண்களை வெளியிட்டுள்ளது. பயங்கரவாதிகள் பற்றி கூறுவோரின் விவரங்கள் ரகசியமாக பாதுகாக்கப்படும் என்றும் காவல்துறை அறிவித்துள்ளது.
காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மீது மீண்டும் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்த இந்தியா தயாராகி வருகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் ஒட்டுமொத்த தேசத்தையும் உலுக்கியுள்ளது. பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கையை இந்திய அரசு தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. முப்படைகளின் தளபதிகளும் கலந்து கொண்டு 2.5 மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து பயங்கரவாத தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என அமைச்சர் ராஜ்நாத் சிங் உறுதியளித்தார். இந்நிலையில் பாகிஸ்தான் மீது மீண்டும் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நடத்த இந்தியா திட்டமிட்டுள்ளதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு புல்வாமாவில் CRPF வீரர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து பாலக்கோட்டில் உள்ள பயங்கரவாத நிலைகள் மீது இந்தியா வான்வெளி தாக்குதல் நடத்தியது குறிப்பிடத்தக்கது.
காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் உளவுத்துறை அதிகாரிகள் உயிரிழந்ததாக செய்தி வெளியானதற்கு பாதுகாப்புத்துறை மறுப்பு தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். ஆனால் இந்த தாக்குதலில் உளவு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் உயிரிழந்ததாக சமூக வலைதளங்களில் செய்தி வெளியானது. இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சகம், இந்த தாக்குதலில் உளவு பிரிவைச் சேர்ந்த மணிஷ் ரஞ்சன் மட்டுமே உயிரிழந்ததாகவும் இதுபோன்ற செய்திகள் பாகிஸ்தான் ஆதரவுடன் திட்டமிட்டு பரப்பப்படும் போலி தகவல்களாக இருக்கலாம் என்றும் கூறியுள்ளது. மேலும் இந்த விவகாரத்தில் உண்மையை உறுதி செய்த பிறகே செய்தியை பகிர பாதுகாப்புத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.